எங்களுடைய மக்களுடைய இனமான விடுதலைக்காக போராடிய எங்களுடைய அமைப்புகள் அந்த மொழியிலிருந்து காணாமலாக்கப்பட்ட கடந்த பதினைந்து வருடங்களில் நீங்கள் செய்தது என்ன என்கிற கேள்விகளுக்கு உங்களிடம் உள்ள பதில் என்ன? எமது மக்கள் வீதிகளில் இன்று வரை பிச்சை எடுத்து வாழ்கின்ற வாழ்வு அவலத்தோடும் கண்ணீரோடும் தெரு தெருவாக வீதியிலே எங்கள் அம்மாக்கள், அக்காக்கள், அண்ணாக்கள் வாழ்வதற்கான காரணம் என்ன? எங்களது உடைமைகளையும் உயிர்களையும் பாதுகாப்பதற்காக தன் இன்னுயிர்களை ஈகம் செய்து விழுப்பு நனைந்து இந்த வீதியில் நிற்கின்ற அந்த உறவுகளுக்கு காரணம் யார்? கடந்த மூன்று ஜனாதிபதியுடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் தமிழருக்கு பெற்றுக் கொடுத்த தீர்வு என்ன? வடகிழக்கு இணைப்பை தவிர வேறு எதுவும் இல்லை. நாங்கள் தமிழர் தாயத்தினுடைய தாயமான கோட்பாடான தமிழீழத்தை வென்றடைவது எமது தீர்வென கூக்குரலிட்ட உங்களது குரல் வலைகள் இன்று எங்கு போனது? கடந்த பதினைந்து வருடங்களாக நீங்கள் இருப்ப இருந்திருந்தால் பொது வேட்பாளர் களமிறங்கிய அரியேந்திரன் ஐயாவுக்கு நீங்கள் ரெண்டு லட்சம் வாக்கு போடுவதற்கான காரணம் என்ன? ஒட்டுமொத்த மக்களும் எங்கள் பின்னால் அணிதிரண்டு நிற்பதாக ஓடி ஓடி பறைசாட்டிய நீங்கள் இந்த காணாமல் போகின்ற வேளையிலே நீங்கள் கண்ணீர் வடிப்பதற்கான காரணம் என்ன? நீங்கள் கண்ணீர் வடிப்பதற்கான காரணம் என்ன? முதியோர் இல்லங்களாக காணப்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த விரட்டி அடிக்கப்பட வேண்டிய ஒரு காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் நீங்கள் இளையவர்களை உள்வாங்க போவதாக சொல்வதற்கான காரணம் என்ன?
முதியோர் இல்லங்களாக காணப்படுகின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு.
நீங்கள் அனைவருக்குமான அரசியல் அரசியல் என்பது அனைவருக்கும் சமனா சம சமனானது என கூறு கூற முற்பட்டால் நீங்கள் எதற்காக கடந்த உள்வாங்கவில்லை? சம்பந்தன் ஐயா எதற்காக இந்த தள்ளாறு வயதிலும் நடக்க முடியாத வயதிலும் தனது பாராளுமன்ற உறுப்புரிமையை தக்க வைத்துக் கொண்டார்? மாவை சேனாதிராஜா இன்று வரை அந்த தலைமை பதவியை விட்டுக் கொடுக்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? செல்வராசா கயேந்திரன் உள்ளிட்ட குமார் பொன்னம்பலத்தினுடைய மகன் உள்ளிட்ட செல்வம் அடைக்கலான் உள்ளிட்ட சார்ல்ஸ் நிர்மலா உள்ளிட்டவர்கள் ஐம்பது வயதுக்கு உள்ளானவர்களா? நாற்பத்தி ஐந்து வயதுக்கு மேலானவர்களா? நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உள்ளானவர்களை எத்தனை பேர் உங்கள் அரசியல் கட்சியிலே பயணம் செய்கிறார்கள்? வெளிநாடுகளிலே முப்பத்தாறு வயது, முப்பத்தெட்டு, நாற்பது வயது உள்ள பிரித்தானியாவுடைய முன்னாள் ரிஷி சுனக்கு நாற்பது வயதிலே, நாற்பத்தி ரெண்டு வயதிலே ஒரு நாட்டினுடைய பிரதமராக ஆள்கின்ற பொழுது உங்களது கட்சிகளுக்கு மட்டும் ஏன் இருபத்தைந்து வயது வாலிபனுக்கு இதுவரை இடங்கள் கொடுக்கவில்லை? எத்தனை பெண்கள் என்று அரசியல்வாதிகளாக நீங்கள் மாற்றி அமைத்தீர்கள்? தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே எத்தனை பெண்களுக்கு சம அந்தஸ்தான சம உரிமை நீங்கள் வழங்கினீர்கள்? கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கும் பதிலாமல் ஓடி ஒளிவதற்கான காரணம் என்ன? ஏக்கரி என்கின்ற ஜேவிபியினுடைய இந்த கட்சி உறுப்பினர் உறுப்பினர்கள் இங்கு ஏறி வந்து நமக்கான பேட்டிகள் தருகின்ற பொழுதும் எமது அத்தனை கேள்விகளுக்கும் நெஞ்சுரத்துடன் தீரமான துணிவுடன் வந்து பதில் சொல்கின்ற பொழுது தமிழருடைய வாக்குகளினால் வெல்ல வைக்கப்பட்ட நீங்கள் இந்த மேடைக்கு வந்து உங்களது கருத்துக்களை சொல்ல மறுப்பதற்கான காரணம் என்ன? தொடர்ந்து ஒருவர் மீது அவதூறுகளை பரப்பியும் தனிநபர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்கான காரணம் என்ன? நீங்கள் தமிழீழ விடுதலை புலிகளினால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பு உள்வாங்கப்படுவது உள்வாங்கப்படுவதற்கு முன்னதாக நீங்கள் செய்த செயல் என்ன? நீங்கள் இந்த மக்களுடைய மனங்களை வென்றவராகவும் நீங்கள் நீதிமன்றங்களாகவும் சொல்லப்படுகின்ற நீங்கள் எல்லாம் கடந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உள்வாங்குவதற்கு முன்னதாக நீங்கள் தமிழ் மக்களுக்கு செய்த சேவை என்ன? அந்த காலப்பகுதியில் நீங்கள் யாரோட எங்களது மக்களையும் தேசமும் தேச துரோகிகளும் நீங்கள் சொல்வதற்கான காரணம் என்ன? நாங்கள் தேச துரோகிகளாக இருந்தால் தமிழ் தேசிய கூட்டம் என்கிற உருவாக்கம் வருவதற்கு முன்னதாக நீங்கள் எங்கள் தேசத்துக்கு எதிராக செயல்பட்டதற்கான காரணம் என்ன? சாராய சாராய கடைகளை திறந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிந்ததற்கு பின்னர் இந்த இலங்கையிலே நூற்றுக்கு அறுபத்தி நான்கு வீதமான குடிகாரர்களாக மாற்றம் இருக்கிற காரணம் என்ன? இந்த வடக்கு பகுதியிலே முல்லை வவுனியாவில் இருந்து இந்த யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சாலை வரையிலும் இருக்கக்கூடிய அத்தனை பார்களும் யாருடைய? இந்த பார்களுக்கு உரிமையாளர்கள் யார்? அங்கே எனக்கு எத்தனை பார் உள்ளது? செல்வம் மலைக்கானுக்கு எத்தனை பார் உள்ளது? குடிகார குடிகாரங்களை இந்த நாட்டில் உருவாக்க காரணம் என்ன?
வணக்கம்.
ஆயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு சேர்க்கின்ற ஒருவன் உங்களிடம் வந்து ஐநூறு ரூபாய் குடித்து விட்டு ஒரு போத்தலை வாங்கி விட்டு சென்றால் ஐந்து குடும்பம் வாழ்கின்ற ஒரு குடும்பம் எப்படி வாழ முடியும்? எங்கள் சமூகம் சீரழிந்து போனதற்கு வீதியிலே நடமாடும் சுதந்திரத்தை பறிப்புக்கான காரணமா கஞ்சா போதை வஸ்து எப்படி வந்தது? இதை விற்ப விற்பது யார்? வேண்டிய ஒருவர் மறந்து விடாதீர்கள். ஆகவே மக்களே, வெள்ள வேட்டிகளை இந்த தரத்தில் நாங்கள் விரட்டியடிக்க மறந்தால் நாங்கள் சுடுகாட்டில் படுப்பதை தவிர வேறு வழியில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வணக்கம். பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் மட்டும் அந்த நாட்டிலே சிங்கள ஆட்சியிலே ஒரு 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 அரசு ஒரு எம்பியாக எப்படி வர பலம் பெற முடிகிறது? உங்களது மனோ பிள்ளைகளுக்கு நாட்டில் இருக்க முடியாத ஆகவே பாதுகாப்பற்ற நிலை காணப்படுவதாக இருந்தால் நீங்கள் மட்டும் எவ்வாறு அந்த நாட்டில் வாழ முடியும்? அப்படியெல்லாம் நீங்கள் யாரை ஏமாற்றுகின்றீர்கள்? நீங்கள் யார் வீட்டில் நிற்கின்றீர்கள்? லண்டனில் எங்கெல்லாம் வாழ்கிறீர்கள் என்கிற விடயம் நமக்கு தெரியும். ஆக உங்களை தனிமனித வாழ்க்கையை பற்றி நாங்கள் தோண்டி பேசுவதற்கு நாங்கள் வரவில்லை. ஆனால் எங்களுடைய மக்களையும் மக்களுடைய மைந்தர்களையும் ஏமாற்ற வேண்டாம் என்கிற வேண்டுதலை மட்டும்தான் உங்களுக்கு வெளிப்படையாக நாங்கள் விடுக்கின்றோம். தேர்தல் வருகின்ற பொழுது மட்டும் அந்த மக்களை தேடிச் செல்வதற்கான காரணம் என்ன? அப்பொழுது மட்டும் உங்கள் ஊர் சங்கங்கள் உங்களுக்கு ஓடி வந்து உதவ வேண்டும் என நீங்கள் நினைப்பதற்கு காரணம் என்ன? வெளிநாடுகள் வருகின்ற ஒவ்வொரு பயணங்களின் பொழுதும் நீங்கள் மக்களிடத்தில் உங்களை ஊர் மக்களிடத்தில் பணம் தாருங்கள், நான் தேர்தலில் வெல்ல வேண்டும் என கேட்பதற்கான காரணம் என்ன? இதே முல்லைத்தீவில் இதே முல்லைத்தீவில் நான் வெளிப்படையாக பேசுகிறேன். இந்த சாதிய பொறியுடன் இரண்டு பேரும் அடிபட்டு போட்டிக்கான காரணம் என்ன? ஒருவர் மருத்துவர், அவர் அங்கே வேறொரு பக்கத்தில் போட்டியிடுகின்றார். இங்கே வினோதலிங்கம் வேறு பக்கத்தில் போட்டியிடுகிறார். இதற்கான காரணம் என்ன? நாங்கள் எல்லாம் தமிழர்கள் என்ற ஒற்றை கோட்பாட்டுக்குள் ஓடி வந்தவர்கள் சொல்கின்ற நீங்கள் இங்கு மட்டும் இந்த இடத்தில் இப்படி மாறி போகிற காரணம் என்ன? ஆக மொத்தம் அரசியலில் சாக்கடை என்பதை நீங்கள் தான் நிரூபிக்கிறீர்கள். நாங்கள் தமிழராக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் வாழ்ந்து வருகின்றோம். ஆக இல்லை இல்லை, நாங்கள் இலங்கையராக வாழ வேண்டும் என்ற எண்ணத்துக்கு இப்பொழுது நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதை நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். ஏகேஜியுடைய ஆட்சி அதை சமத்துவமான ஆட்சியாக, நல்லிணக்கமான ஆட்சியாக எங்களுக்கு தந்துள்ளதாக நாங்கள் மகிழ்கின்றோம். ஆகவே நாங்கள் இலங்கையராக வாழ ஆசைப்படுகின்றோம். இனபேதம் இல்லாமல் ஒரு ஐக்கியப்பட்ட இலங்கைக்குள் ஒற்றுமையுடன் அனைத்து இனமும் வாழ்கின்ற பொழுதுதான் எங்கள் நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டி காக்க முடியும் என்ற அபிலாஷையுடன் எண்ணமும் எங்களுக்கு இப்பொழுது வந்துள்ளது.
ஆகவே நாங்கள் இனங்களுக்குள் ஒற்றுமையுடனும் ஒன்றுபட்டும் வாழ துடிக்கின்ற பொழுது நீங்கள் மட்டும் இன இனவாதத்தை கொண்டு இரு இனங்களை பிரிப்பதற்கான காரணம் என்ன? நாங்கள் பிரிந்து வாழ்வதன் ஊடாகத்தான் நீங்கள் அரசியல் வாழ முடியும் என்றால் அப்படியான அரசியல்வாதிகளை நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்வதில் என்ன தவறு இருக்க முடியும்? இந்த இணக்கத்தை ஏற்க மறுப்பான். ஆக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் நீங்கள் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சமூகம் விழித்துக் கொள்கின்ற பொழுதுதான் விடுதலை என்பது அனைவருக்கும் சமமான ஒரு விடியலாக அங்கு மாற்றம் வரும். வரலாறுகள் இரு பக்கங்களையும் எழுதும் என்பதை இன்றிருந்தாவது புரிந்து கொள்ள பழகும். வரலாற்றை நீங்கள் மாற்றி எழுத முனையாதீர்கள். வரலாறு ஒருபோதும் உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடாது. வன்னிமந்தனாகிய இந்த இந்த காலத்தில் அவன் ஹீரோவா இருக்கலாம். ஆனால் இன்னும் ஐந்து வருடங்களுக்கு பிறகு அவன் ஹீரோவாக மாறிவிடுவான். காரணம் என்ன? நேர்மை இழக்கின்ற பொழுது, நெஞ்சத்தின் நேர்மையை விட்டு விலகி கொண்ட பொழுது, பெட்டிக்கு ஆசைப்பட்டு அவன் ஓடுகின்ற பொழுது, இந்த மக்களால் நான் துரத்தி அடிக்கப்படுகின்ற என்ற உன்னதமான உன்னதமான கோட்பாட்டை நீங்கள் புரியாத வரைக்கும் நீங்கள் மனிதராக வாழ முடியாது என்பதுதான் இன்று நீங்கள் அலறிக் கொண்டிருக்கும் இந்த அத்தாட்சியாக காணப்படுகின்றது. தேர்தல் வருகின்ற பொழுது மட்டும் மேடைகளில் ஏறி இருந்து வெற்றி முரசம் முழங்குகின்ற உங்களது அந்த கொள்கை கோட்பாடுகள் காற்றில் பரப்புகிற காரணம் என்ன? எங்கள் மக்கள் உங்களுக்கு என்ன செய்தார்கள்? என்ன துரோகம் செய்தார்கள்? பசியோடும் பட்டினியும் அவர்கள் வாழ வைத்ததற்கான காரணம் என்ன? ஆடம்பர ஆடம்பர வாகனங்களை நீங்கள் அலைவதற்கான காரணம் என்ன? சொகுசு பங்களாவில் நீங்கள் வாழ வாழ முடியும் என்றால் தேர்தலுக்கு வருவதற்கு முன்பதாக சொத்துக்கு வழி இல்லாமல் இருந்த நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு மட்டும் எத்தனை சொகுசு பங்களாக்கள் வந்ததுக்கான வந்தது எப்படி? ஆடம்பர வாகனங்கள் வந்தது எப்படி? உங்கள் பிள்ளைகள் வெளிநாடுகளில் படிப்பது எப்படி? பல மில்லியன் கணக்கான சொத்துக்கள் சேர்ந்தது எப்படி? உங்களுக்கு இது வழங்கியது யார்? புலம்பெயர்ந்த இந்த மக்கள் மக்களுக்கான உதவி செய்யுங்கள் என்று தந்துவிடப்பட்ட பணத்தை உங்கள் பொக்கெட்டில் போட்டு நீங்கள் உங்கள் வங்கியில சேமிப்பு கணக்கில் போட்டதுக்கான காரணம் என்ன? இப்படி ஏராளமான கேள்விகள் எங்கள் நெஞ்சங்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. வாருங்கள், பேசலாம். ஏன் ஓடி ஓடி ஒளிகின்றீர்கள்? நேர்மையின் சிங்கங்களே, நேயத்தின் வேந்தர்களே, எழுந்து வாருங்கள். உங்களோடு பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் கோழைகள் அல்ல, நாங்கள் ஏழைகள் அல்ல. ஆமாம் மக்கள், நாங்கள் ஏழைகள் தான். எங்களை ஏழைகளாக வைத்துள்ளது நீங்கள் தான். ஆமாம், நீங்கள் தான். அதனால் தான் சொல்கிறோம், நீங்கள் நமக்கு வேண்டாம். ஆமாம், நீங்கள் நமக்கு வேண்டாம். ஒரு முறை என்ன உங்கள் நெஞ்சத்தில் கையை வைத்து சொல்லுங்கள், நீங்கள் மண்ணுக்காக மக்களுக்காக மடிந்த வேங்கையனுடைய தியாகங்கள் ஏன் காற்றில் பறக்க விட்டீர்கள்? நீங்கள் வெளிநாடு வருகின்ற பொழுதெல்லாம் ஆடம்பர வாகனம் உங்களை அழைத்து சென்று ஆடம்பர கோட்டைகளை வைத்து அழகு பார்த்தார்கள் எங்கள் மக்கள். ஏன்? நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கை தானே உங்களை நாங்கள் அழைத்து வந்தோம். விமான தளம் வந்து பூக்கொத்து தந்து உங்களை ஏன் கும்பிட்டு வரவேற்றோம்?
அண்ணன் வருகின்றார், எங்கள் பிரதிநிதி வருகின்றார், எங்களுடைய மக்களுக்கு ஏதாவது செய்து விடுவார் என்ற நம்பிக்கை தானே வரவேற்றோம். ஆனால் அதை நான் தலைக்கணத்தில் போட்டுவிட்டு நீங்கள் தமிழர்களை மறந்துவிட்டு போனதுக்கான காரணம் என்ன? மேடையில் ஏறி மேடையில் ஏறி பேசுகின்ற பொழுது மட்டும் உங்களுக்கு பேசிவிட்டு இறங்கிய பின்னர் மட்டும் அந்த இனமான உணர்வு மறந்து போவதற்கான காரணம் என்ன? எங்களது இனத்தை ஏன் புதைகுழி தோண்டி வெட்டி தோண்டி புதைத்தீர்கள்? அவங்க என்ன செய்தார்கள்? எங்களது மண்ணில் எங்களது இருப்பிடத்தில் நாங்கள் சுகமாகவும் சுதந்திரபோகமாகவும் வாழ்வதற்கான உரிமையை தானே கேட்டார்கள். அந்த உரிமையை நீங்கள் பெற்று தந்திருக்க முடியும் தானே? அந்த உரிமையை தர மறுத்து அந்த மக்களை கண்ணீரோடும் வறுமையோடும் வாழ வைத்து சுகபோகம் அனுபவத்தை நீங்கள் அனுபவத்தை நீங்கள் தானே. எத்தனை கார்கள், எத்தனை மில்லியன் பணம் உங்கள் வங்கியில், அத்தனை பணத்தில் ஒரு துளி எங்கள் மக்களுக்கு கொடுத்தீர்களா? கொரோனா வந்து எங்கள் மக்கள் உண்பதற்கு உணவு இல்லாமல் துடித்த பொழுது கூட உங்களது ஒத்த சேர்த்து வைத்த ஒத்த பணத்தை நீங்கள் கொடுக்கவில்லையே, ஏன்? ஆனால் இன்னும் பேசுகின்றீர்கள், நாங்கள் நீதவான்கள், நாங்கள் மனிதநேயவாதிகள், நாங்கள் வன்முறையாளர்கள் அல்லர். ஆனால் எங்களை எங்களை இவங்களது மக்களை மடக்கியவர்கள் சிங்கள இனவாதிகள் என்று ஏன் இப்படி பொய்யை கூறுகின்றீர்கள்? பாராளுமன்ற உறுப்புரிமையை பெற்று ஆடம்பர பங்களாக்கள் சுகபோகமாக வாழ் நாங்கள் சபிக்கின்றோம். ஆமாம், சபிக்கின்றோம். ஏன்? நீங்கள் எங்களுக்கு ஏற்றவர்கள் அல்லர், அதனால் உங்களை உதைக்கிறோம். ஆமாம், உதைக்கிறோம். நீங்கள் நமக்கு வேண்டாம். ஆமாம், வேண்டாம். ஓடிவிடுங்கள். ஆமாம், ஓடிவிடுங்கள். தொலைந்து விடுங்கள். ஆமாம், தொலைந்து விடுங்கள். கோபம் வந்து நெஞ்சை கோபம் வந்து நெஞ்சை தட்டுகின்ற பொழுது கோபம் பற்றி அவன் வேற என்ன செய்யும்? வாழ வந்தவர்களை வாழ வாழ்விடம் இல்லாமல் அழித்த உங்களது உங்களது இந்த உணர்வுகளை நாங்கள் தூக்கி எறிய வேண்டும். நீங்கள் எமக்கு வேண்டாம். புதிய தலைமுறைகள் வரட்டும், புதிய சிந்தனை பிறக்கட்டும், நல்ல அரசியல் மலரட்டும். நாம் இளைஞர்களாக வாழுகின்ற ஒரு வாழ்வியலை உருவாக்குவோம். அதுதான் நமக்கு தேவை. ஆகவே கடந்த ஐந்து ஜனாதிபதிகளில் மீள ஒரு முறை நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சந்திரிகா அம்மையார் வந்தார். சந்திரிகா வந்திருக்கிறார், சமாதானம் தந்திருக்கிற கோஷம் ஓட்டம் எங்களை ஒழித்தார். செம்பட்டி தேவாலயத்தின் மீது குண்டு வீசப்பட்டது. எங்களது சிறுவர்கள் அதில் சுருண்டு படுத்தார்கள். கர்ப்பிணி தாய்மார்கள் அதில் சின்னாபின்னமாக போனார்கள். பின்னர் வந்தார் மஹிந்த ராஜபக்ச வந்தார், ரணில் விக்ரமசிங்கா வந்தார், மைத்ரிபாலா வந்தார், கோத்தாபாய வந்தார், ரணில் வந்தார். என்ன நடந்தது எங்களுக்கு? நாங்கள் அழிக்கப்பட்டோம். எங்களிடம் சீரழிக்கப்பட்டது. யாரால்? உங்களால். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் முள்ளிவாய்க்கால் இடம்பெற்ற பேரவலத்தின் பின்னரும் எங்களுடைய பெருமைகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு நீங்கள் பெருமையாக வாழுகிறீர்கள் என்றால் நீங்கள் எமக்கானவர்களா? சொல்லுங்கள். நீங்கள் எமக்கானவர்களா? எமது மக்களின் விடியலுக்கானவர்களா? எங்கள் தேசத்தின் மைந்தர்களா நீங்கள்? சொல்லுங்கள். ஒரு முறை எனும் உங்கள் நெஞ்சத்தில் மைந்தர்களா நீங்கள்? சொல்லுங்கள்.
வெள்ளை வட்டியை கட்டிக்கொண்டு வெள்ளை சட்டி என்ன தெரியுமா? நான் நீதியா நீதி நீதிமானவன், நான் நேர்மையானவன், நான் புனிதமானவன், நான் சமாதானமானவன், நான் நல்லிணக்கமுடையவன். உங்களிடம் இருக்கிறதா? அது இருக்கிறதா உங்களிடம்? கொஞ்சமேனும் உங்கள் நெஞ்சத்தை கையை வைத்து கண்ணீர் வடிகின்ற கண்ணீரை துடைக்க முற்படுங்கள். வயது வந்த வேளையில் சக்கர வியாதியுடன் மருத்துவமனையில் நீங்க போய் படுக்க போகிறீர்கள், நாளை இறந்து விட போகிறீர்கள். சம்பந்தன் போன மாதிரி அனாதை பிணமாக தடை செய்து போகாதீர்கள் என்றுதானே கெஞ்சுகிறோம். கொள்ளையடித்தீர்கள், கொள்ளையடித்தீர்கள், நாட்டை விட்டீர்கள், சூறையாடினீர்கள், எல்லாத்தையும் மறந்து விடுகிறோம். இனிமேல் இந்த அரசியலுக்கு வந்து விடுவார், ஓடி விடுங்கள், நாங்கள் மன்னித்து விடுகிறோம். புதியவர்கள் வரட்டும், அர்ச்சுனா அது போன்று பத்து அர்ச்சுனாக்கள் வரட்டும், புதியவர்கள் வரட்டும். ஏகேடியில வந்த அனுர குமார திசாநாயக்கா போன்ற பத்து ஜனாதிபதிகள் வரட்டும். நாங்கள் இலங்கையராக வாழ்வோம். மீண்டும் ஒரு போராட்டம் எங்களுக்கு வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இந்த வரிகளை சுமக்க எங்களால் போதாது. ஆமாம் போதாது. நாங்கள் புதிய தேசத்தை படைப்போம். இலங்கை சிங்கப்பூராக மாற்றுவோம். ஆமாம் மாற்றுவோம். எங்களால் முடியும். ஆமாம் எங்களால் முடியும். ஏன் முடியாது? அனைவரும் அனைவருக்குமான சம உரிமையை தந்து விடுங்கள். ஆமாம் தந்து விடுங்கள். நாங்கள் ஒன்றுபட்டு வாழ்வோம். ஆமாம் ஒன்றுபட்டு வாழ்வோம். பத்து வருடங்களுக்காக நாங்கள் இலங்கை சிங்கப்பூராக மாற்றுவோம். ஆமாம் மாற்றுவோம். அதுதான் எங்களுக்கு வேணும். நாங்கள் இனபேதம் இல்லாமல் ஒன்றுபட்ட இலங்கைகள் ஒற்றுமையாக ஓர் இனமாக வாழ வேண்டும். அதைத்தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆமாம் ஆசைப்படுகிறோம். தயவு செய்து எங்கள் இனங்களுக்குள்ளே முறுகலை ஏற்படுத்தி விடாதீர்கள். தயவு செய்து செய்து விடாதீர்கள். இன்னும் அந்த வலிகளை சுமப்பதற்கு எங்களால் போதாது. என் அக்காவும் அண்ணனும் தம்பியும் மண்டைக்குள்ளே பீசுடன் வாழுகின்றார். உறக்கம் இல்லாமல் அலைகின்றார். ஒழுங்கான மருத்துவம் இல்லாமல் தவிக்கின்றார். பசியோடு எத்தனை குடும்பங்கள் இந்த இந்த உறக்கத்துக்கு போவது தெரியுமா? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் அறுபத்தி நான்கு வீதம், நூற்றுக்கு அறுபத்தி நான்கு வீதமானவர்கள் குடிகாரர்களாக மாற்றப்பட்டால் இந்த தேசம் எதிர்நோக்கி செல்கிறது. கொஞ்சமேனும் சமூக அக்கறை உங்களுக்கு இருக்கிறதா? சொல்லுங்கள், இருக்கிறதா? ஒரு அரசியல்வாதி ஒரு ஒரு மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும்? கொஞ்சமேனும் உங்களுக்கு இரக்கம் இருக்கிறதா? கொஞ்சமேனும் உங்களுக்கு மனிதநேயம் இருக்கிறதா? கொஞ்சமே நீங்கள் மனிதர்களாக வாழ முற்படுகிறீர்களா? சொல்லுங்கள், தயவு செய்து சொல்லுங்கள், வெள்ளை வேட்டிகளை சொல்லுங்கள். அதை வரைக்கும் எங்கள் தமிழினம் ஓய்ந்து விடக்கூடாது. நாங்கள் மன்னித்து விட்டோம், மறந்து விடுங்கள், பறந்து விடுங்கள், ஓடி விடுங்கள். மானமுள்ள தமிழனாக நீ இருந்தால், நேர்மையான தமிழனாக நீ இருந்தால் இந்த தேர்தல் வெள்ள வேட்டிகளை ஓடோட விரட்டு. ஒரு உன்னதமான தீர்வுக்கு நோக்கி நீ உன் ஓட்டை போடு. பாராளுமன்றத்தில் பசப்பான வார்த்தைகளை பேசி வருவார்கள், பேசி வரட்டும். வந்தவர்களை பேச விட்டு கேள்விகள் இனமாக ஓர் நாட்டுக்குள் ஒன்றுபட்டு வாழுவோம் என்கின்ற உறுதி எடுத்துக்கொள். நான் தமிழ் தேசியத்துக்காக வாழ்கின்றவன். இப்பொழுது நான் இலங்கையனாக வாழ விரும்புகிறேன். ஏன்? என் இதயத்தினுடைய ஏராளமான வலிகளை சுமந்து நடக்கிறேன். இனியும் எனது பிள்ளை, எனது பிள்ளையினுடைய பிள்ளை வலிகள் சுமக்கக்கூடாது. அதற்கால் ஒன்றுபட்ட இலங்கைக்குள் ஒற்றுமையாக சமாந்தத்துடன் வாழ விரும்புகிறேன் என்கின்ற கேள்வியை நீ எழுப்பு, எழுப்பு. நீ உன் பிள்ளைக்கு விளக்கம் கொடு, விளக்க உரை ஆற்று, முன்னுரை எழுது, முடிவுரை எழுது. நாங்கள் முன்னேற முன்னேற்றமான சமூகமாக வாழ்வதற்கான முன் முன்படியை ஏற்றி வை. கடந்து வந்த சா கடந்து வந்த சாலைகளில் நாங்கள் படர்ந்து வந்த வழிகள் ஏராளமானது. இனியும் அது வேண்டாம். தயவு செய்து நண்பர்களை வேண்டாம், தயவு செய்து உறவுகளை அது வேண்டாம். நாங்கள் மனிதராக மாற்றம் பெறுவோம், புதிய அரசியலை படைப்போம். தயவு செய்து எழுந்து வாருங்கள். நீண்ட நேரம் எடுத்து விட்டேன். இது எனது கோபத்தினுடைய வெளிப்பாடு, இது எனது ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு, நாங்கள் நம்பி நம்பி ஏமாந்து போன வலியினுடைய வெளிப்பாடு. அதனால் தான் இதை சொல்கிறேன். தயவு செய்து உறவுகளே, நாங்கள் நாளை இறந்து போகலாம், மறுநிமிடம் நான் இறந்து போகலாம், இறந்து போய் விடுகிறேன், பரவாயில்லை. ஆனால் நீ மனிதனாக வாழ கற்றுக்கொள். நீ புதிய சரித்திரத்தை படி. எங்களை கோமாளிகள் சொல்லிவிட்டு போகட்டும். எங்களை ஒருவன் கோமாளி என்று சொல்கிறான் சொன்னால், மனநோயாளி என்று ஒருவன் சொல்கிறான் சொன்னால், என்னை பைத்தியக்காரன் என்று ஒருவன் சொல்கிறான் சொன்னால், அவன் நாங்கள் சரியான பாதையில் நடக்கிறோம் என்பதை புரிந்து கொள். ஆகவே இவர்கள் பிழையானவர்கள். இவர்களை விரட்டி அடிப்பதற்கான உன்னதமான உணர்வோடு உரிமையோடு உரிமை போருக்காக கிளர்ந்தெழு. தயவு செய்த உறவுகளை உன் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கெஞ்சி அழுகிறேன். விழித்துக்கொள், தயவு செய்து விழித்துக்கொள். நாங்கள் ஏமாந்தது போதும், இனி ஏனும் விழித்துக்கொள். தயவு செய்து என் உறவை விழித்துக்கொள். நீ என்னை அடித்துக்கொள், பரவாயில்லை, நான் தாங்கிக் கொள்கிறேன். நீ என்னை மிதிக்க போற, மிதித்துக்கொள், நான் தாங்கிக் கொள்கிறேன். அவதூறு செய்ய போற, செய்து கொள், நான் தாங்கிக் கொள்கிறேன். ஆனால் எங்கள் மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு வழி வரும் சொன்னால், நாங்கள் அந்த அரசியலுக்கு ஏற்றவாறு எங்களை மாற்றி அமைத்து பயணிப்பதற்கான வழியை தேடிக்கொள்ள பழகு. ஆம், பழகு. தயவு செய்து தமிழா உணர்ந்து கொள். இந்த தேர்தலில் வெள்ளை வேட்டிகளை ஓட ஓட விரட்டி அடிப்போம். நல்லவர்களுக்கு நாங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து உறவுகளை பேசிக் கொள்ளுங்கள். நீண்ட நேரம் எடுத்துடன் தவறாக எண்ணாதீர்கள். இது எனது மனதினுடைய வேதனையுடைய ஆழ குமுறலை உங்களிடம் சொல்லி இருக்கிறேன். பேசுங்கள்.
சூப்பர் சூப்பர் வச்சு கல உண்மையா வச்சு உணர்ச்சி பூர்வமான பேச்சுக்கள் வந்து முந்தைய ஒரு காலத்துல கைலாஸ் மற்றது கண்ணாடி சந்திரன் ஒரு பேச்சின் அதே துணியும் அது வேகமும் இருக்குது.
அண்ணா,
உண்மையா பாராட்டுக்கள். நீண்ட காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு பேச்சு கேட்டிருக்கிறோம். இது தேவை. ஒவ்வொரு நாளும் ரெண்டு தடவை மூணு தடவை இப்படி ஒலிக்கிறது நல்ல வேணாம், நல்லா இருக்கு.
அவங்க வர மாட்டாங்க அண்ணா, அவங்க திருந்த மாட்டாங்க அவங்க.